Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து மாயமாக போயிருக்கும். அது ஏன்னு தெரியாமல் நிறையா பேர் வந்துட்டு கொஷின் மார்க்காகவே இருக்கும். அதாவது எப்படின்னா, நம்மளுடைய அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா சப்போஸ் அதுக்கும் வந்து அமௌண்ட் பிடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற debit card, credit card, S M S சார்ஜுக்கு இதுக்கெல்லாம் வந்து இயர்லி ஒன்ஸ் பிடிப்பாங்க. ஆனால் இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இப்போ ரீசெண்டாக வந்து பிடிச்சிருப்பாங்க. அதாவது எப்படின்னா, பொதுத்துறை வங்கியான statebank ஆஃப் இந்தியாவில் பல்வேறு தரப்பினரும் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. இந்த sbi வங்கி இந்தியா முழுவதும் பல கிளைகளை வந்து நடத்திட்டு வராங்க. பல்வேறு கடன் திட்டங்கள் என பல சலுகைகளை கொடுப்பதால் sbi வங்கிக்கு வாடிக்கையாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. இந்த நிலையில் சேமிப்பு கணக்கில் இருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து கழிக்கப்படுவதாகவும் இது குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை அப்படின்னு வந்து பல வாடிக்கையாளர்கள் வந்துட்டு sbi க்கு மேச அதாவது புகார் கொடுத்துருக்காங்க. எந்த தகவலும் இல்லாமல் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுக்கப்படுவது ஏன் என பல்வேறு தரப்பினரும் குழப்பத்தில் இருந்ததாகவும், அதாவது அந்த ஏன் அப்படின்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மாதத்தவணை முறையில் எதையாவது வந்து வாங்கி நான் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த இஎம்ஐ விவரங்களை கவனிக்கும் பகுதி தான் வந்துட்டு என்ஏசிஹெச், அதாவது நேஷ்னல் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்துட்டு இருக்குது ஒரு பார்ட்டு. அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட முழு விளக்கமும் வந்து நீங்கள் இஎம்ஐ செலுத்த வேண்டிய தொகை வந்து அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு நாள் முன்னதாகவே உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணும். சப்போஸ் இல்லைன்னா அப்படின்னா இதனை வந்து என்ஏசிஹெச் கவனித்து கொண்டிருப்பாங்க. இது மிஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு அபராதமாக தான் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து எடுப்பாங்க. அதற்கு வரியும் சேர்த்து மொத்தமாக வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பணம் போகக்கூடாது என கருது அப்படின்னா போகக்கூடாதுன்னா நீங்கள் வந்து இஎம்ஐ தொகுதியை சரியாக உங்கள் கணக்கில் வந்து வச்சுருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த அமௌண்ட் எடுக்க மாட்டாங்க. இது வந்து ரீசெண்டாக இப்போ பல பேருக்கு வந்துட்டு இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் கரெக்டானது. நீங்கள் ஏதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் இஎம்ஐயில் ஏதாவது ப்ராடக்ட்டோ இல்லை ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ டேட்டுக்கு முன்னாடியே அந்த அமௌண்ட் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த பெனால்ட்டி சார்ஜை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. சில பேருக்கு இப்போ எடுத்திருக்காங்க. அதுக்கான ரீசன் வந்து இதுதான். அவங்களுடைய அக்கௌண்ட்டில் முன் அக்கௌண்ட்டில் அந்த இஎம்ஐ டேட்டுக்கு முன்னாடி வந்து நான் அவங்க அக்கௌண்ட்டில் இந்த பேலன்ஸ் இருந்திருக்காத ஒரே காரணத்துக்காக தான் இந்த அமௌண்ட் பிடிச்சிருக்காக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருக்காங்க. இந்த sbi வந்து அவங்க நியூஸாக வந்து வெளியிட்டிருக்காங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.